பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. புதுக்கோட்டை கோவில்பட்டியில் அமைந்துள்ள திரிசூல பிடாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தையொட்டி கோவில் முழுவதிலும் பல்வேறு விதமான மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வெங்கமேடு பகுதியில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தையொட்டி ரூபாய் நோட்டுகளால் தனலட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டது. முன்னதாக அம்மனுக்கு பால், தயிர் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐநூறு ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரையிலான நோட்டுகளால் அம்மனுக்கு தனலட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் தனலட்சுமி அலங்காரத்தை கண்டு பக்தி பரவசத்துடன் அம்மனை வழிபட்டனர். கரூரில் அமைந்துள்ள கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமிக்கும் அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி அம்பாளுக்கும் ஆடி தெய்வ திருமண விழா விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் சீர்வரிசை பொருட்களை கோவிலுக்கு கொண்டு வந்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் மணக்கோலத்தில் காட்சியளித்த சுவாமிகள் மீது மலர்கள் தூவி வழிபட்டனர். வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் கன்னிகா பரமேஸ்வரி கோவிலில் ஏராளமான சுமங்கலி பெண்கள் விரதம் இருந்து அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து சிறப்பு பூஜைகளை நடத்தி அம்மனை வழிபட்டனர். பெண்கள் ஒருவருக்கொருவர் நோன்பு கயிற்றை கையில் கட்டிவிட்டனர். பின்னர் மங்கள பொருட்களை பிற சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுத்து ஆசி பெற்றனர்.
கருணாயே நமக. ஓம் லோகமாத்ரே நமக.
பிரியாய நமக. ஓம் ரமாயை நமக. ஓம் பத்மமாலாதராய நமக. ஓம் தேவியை நமக. வைவாகமண்டலசுதாய நமக. ஓம் மகாவைபவசாலின்யை நமக. ஓம் பாலநாகசுப்ரீதாய நமக. ஓம் சௌகந்திக குசுமப்ரீதாய நமக. ஓம் சதா.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே மாம்பாக்கம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் கோவிலில் ஆடி மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் பால் குடங்களை ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்தி கடன் செலுத்தினர். தொடர்ந்து ஊரணி பொங்கல் வைத்து அம்மனுக்கு படையலிட்டு வழிபாடு செய்தனர். விரதமிருந்த பக்தர்கள் பூங்கரகம் எடுத்தும் அக்னி சட்டி ஏந்தியும் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். வரலட்சுமி நோம்பினை முன்னிட்டு நெல்லையில் அமைந்துள்ள அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோவிலில் சுமங்கலி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு தங்களது கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டி பிரார்த்தனை செய்தனர். சமய குரவர்களால் பாடல் பெற்ற மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் ருத்ர ஹோமம் நடைபெற்றது. யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து ருத்ர அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த ஹோமத்தில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த சைவ ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். திண்டுக்கல் திருச்சி சாலையில் நாகேஸ்வரி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றி மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
கோவை மாவட்டம் ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவிலில் வரலட்சுமி விரதத்தையொட்டி பதினெட்டு வகையான மூலிகை திரவியங்களால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் தீபங்கள் ஏற்றியும் பில்லி சூனியத்திலிருந்து விடுபட வேண்டி மிளகாய் அரைத்தும் வழிபாடு செய்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மாசாணி அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள தர்மராஜா திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பால்குடங்களை ஊர்வலமாக ஆலயத்திற்கு கொண்டு வந்து ஆலய கருவறைக்குள் சென்று தர்மராஜா திரௌபதி அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து உலக நன்மை வேண்டியும் நோய் நொடியின்றி வாழவும் வேண்டி அம்மனை வழிபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ படவேட்டம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தையொட்டி ஆயிரத்து ஐநூறு பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. பக்தர்கள் பால்குடங்களை முக்கிய சாலைகளில் ஊர்வலமாக கொண்டு சென்று கோவிலை வந்தடைந்தனர். அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டதை அடுத்து சிறப்பு மலர் அலங்காரத்தில் அம்மன் அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் வழிபட்டு அம்மனின் அருளாசியை பெற்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் ஆலயத்தில் மாரியம்மனுக்கு அன்னாபிஷேக அலங்காரம் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. பின்னர் பக்தர்கள் வழங்கிய ஐம்பது கிலோ அரிசியை சமைத்து அன்னாபிஷேக அலங்கார உற்சவம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மதுரை மாவட்டம் மன்னாடிமங்கலம் மகாசக்தி முச்சந்தி அம்மன் கோவில் முளைப்பாரி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. பக்தர்கள் முளைப்பாரியை ஊர்வலமாக கொண்டு வந்து முச்சந்தி அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அன்னதான விழா நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவு அருந்தி மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கருங்காலிப்பட்டி கிராமத்தில் ஆற்றங்கரை ஓரம் அமைந்துள்ள சின்ன சாமுண்டீஸ்வரி ஆதி நாகலட்சுமி சப்தமாதா முப்பெரும் தேவி ஆலயத்தில் சூலம் ஸ்தாபன ஆராதனை விழா விமர்சையாக நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் இசைக்க முப்பெரும் தேவிகளுக்கு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. சுற்றுவட்டார கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் அம்மனை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு தேவி காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. பெண்கள் விரதமிருந்து வீடுகளில் வளர்க்கப்பட்ட முளைப்பாரியை கோவிலுக்கு கொண்டு வந்து நேர்த்தி கடன் செலுத்தினர். பின்னர் கும்மி அடித்து பாட்டு பாடி அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து முளைப்பாரிகளை நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று வ- வராக நதி கரையில் கரைத்து அம்மனை மனமாற நினைத்து வழிபட்டனர். நாகை மாவட்டம் செருதூர் மீனவ கிராமத்தில் எல்லையம்மன் ஆலய ஆடி திருவிழாவையொட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பால்குடங்களை ஊர்வலமாக கொண்டு வந்து அம்மனை வழிபட்டு பக்தி பரவசத்துடன் பிரார்த்தனை செய்தனர்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சிவாலயபுரத்தில் உள்ள கோமதி அம்பிகை சமேத சங்கர நாராயண சுவாமி ஆலயத்தில் ஆடி தபசு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. உற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக கோமதி அம்மனுக்கு தபசு காட்சியாக சங்கரலிங்க சுவாமி சங்கர நாராயணராக காட்சி கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து திருக்கோவில் வளாகத்தில் சுவாமிகள் புறப்பாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டையில் பிரசித்தி பெற்ற செங்குந்தர் மாரியம்மன் திருக்கோவிலில் தேரோட்ட திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பக்தி கோஷம் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திருவண்ணாமலை சாலை பி ஏரிக்கரையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஆடி கிருத்திகை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. கொடிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு உற்சவ கொடி ஏற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர்.
சுப்பிரமணிய சுவாமிக்கு.
ராமநாதபுரத்தை அடுத்த வழுதூர் கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் முளைப்பாரி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. உலக நன்மைக்காகவும் மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் வேண்டி பெண்கள் முளைப்பாரிகளை சுமந்து கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டு பின்னர் அதனை பெரிய கண்மாயில் கரைத்தனர். வழிநெடுகிலும் பெண்கள் ஒயிலாட்டம் கும்மியாட்டம் ஆடி ஊர்வலமாக சென்றனர்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயண கோமதி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி தபசு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியையும் அம்பாளையும் மனமுருக வழிபட்டு வேண்டுதல் செய்தனர்.